அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீரங்கத்தில் திருச்சி மாநகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் மூலதன மானிய நிதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் கீழ் பதினோரு கோடியே பத்து லட்சம் திட்ட மதிப்பீட்டில் புதிய பேருந்து நிலையம் அமைக்கும் பணி துவக்க விழா நடந்தது. நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே.என்.நேரு அடிக்கல் நாட்டி பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். அப்போது உற்சாகமாக இருந்த அமைச்சர் கே.என்.நேரு, சீக்கிரம் கட்டடம் எழும்பாவிட்டால் அர்ச்சகரை திட்டுவேன் என்று செல்லமாக கூறினார். உடனே மந்திரம் சொல்லிக் கொண்டிருந்த அர்ச்சகர், அண்ணா நீங்க தான்னா வருங்கால முதல்வரே, நீங்க நினைச்சா எல்லாமே நடக்கும்னா என்றார். இதை சற்றும் எதிர்பாராத அமைச்சர் கே.என்.நேரு, யோ என்னைய வீட்டுக்கு போக சொல்லிடுவீங்க போல என்றார் சிரிப்போடு.
கந்தச்சோபிர கந்தாந்தாரயாமி ஹரித்ரா குங்குமா சமர்ப்பயாமி. கந்தச்சோபிர கந்தாந்தாரயாமி ஹரித்ரா குங்குமா சமர்ப்பயாமி. புஷ்பமாலிகா சமர்ப்பயாமி. கந்தச்சோபிர அண்ணா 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 சந்தனம் சந்தனம்
சீக்கிரங்க சீக்கிரமாக கட்டடம் எழும்புலன்னா ஐயரை திட்டுவேன்.
கந்தச்சோபிர கந்தாந்தாரயாமி. நான் நீங்க நினைச்ச எல்லாமே நடக்கணும். நீங்க தான் நான் வருங்கால முதல்வரே அடுத்தது. நிறைய நல்லது செஞ்சிருக்காரு.
MGR இடம் வீழ்ந்த திமுகவால் அவரது மரணம் வரை, அதாவது பதிமூன்று ஆண்டுகளாக எழவே முடியவில்லை. அதன்பின் ஆட்சி அமைத்தாலும் கூட தொடர்ந்து ஒரு முறைக்கு மேல் வெற்றி பெற முடியவில்லை. இப்போதே திமுக அரசு மீது மக்களுக்கு இருக்கும் கோபத்தை பார்த்தால் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக மீண்டும் கூப்புக்கு சென்றால் அது எழுவதற்கு எதிர்காலத்தில் வாய்ப்பே இருப்பதாக தெரியவில்லை. அப்படி இருக்க கே.என்.நேரு எப்போது முதல்வர் ஆவார் என அர்ச்சகர் கணித்தாரோ தெரியவில்லை. அதிலும் இளைஞரணி செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர், விளையாட்டு அமைச்சர் என எந்த பதவியின் மீதும் ஆசை இல்லாத Udhayanidhi யை மீறி கே.என்.நேருவால் முதல்வராக முடியுமா என்பதை நீங்களே சொல்லுங்கள். அது ஒருபுறம் இருக்கட்டும், இப்படி அரசு விழாவில் பூமி பூஜை செய்கிறார்களே, தர்மபுரி முட்டை போண்ட பார்த்தா என்ன நினைப்பான்? நன்றி.